Welcome to Jeni Crime Cuts. May 30, 2024, Meerut, Uttar Pradesh. சரியா அதிகாலை 2 மணிக்கு பவான்பூர் எல்லைக்குட்பட்ட ஜெய்பீம் நகர் காலனில இருக்கிற ஒரு வீட்ல இருந்து ஒரு லேடி கதற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்கும் போது யாரோ வலி தாங்க முடியாம உயிருக்கு போராடுற மாதிரி இருந்ததுனால அக்கம் பக்கத்துல வசிக்கிற நெய்பர்ஸ் சில பேர் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு அபாய சத்தம் கேட்கிற அந்த வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதிகாலை 2 மணிக்கு ஜெய்பீம் நகர் மக்களை ஒரு நிமிஷம் நடுங்க வச்ச அந்த பெண்மணி யாரு, அவங்களுக்கு நடந்த கொடூரம் என்ன? 2024வது வருஷம், அதாவது இந்த வருஷம் யூபி மக்கள் மத்தியில பயங்கர சோகத்தை ஏற்படுத்தி அவங்களோட ரத்தத்தை உறைய வைக்கிற மாதிரி இந்த கேஸ்ல அப்படி என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூபி கமால்பூர் கிராமத்தை சேர்ந்த பிரீத்தம் சிங் யாதவ் அப்படிங்கிற நபருக்கு 4 பொண்ணுங்களும் 2 பசங்களும் இருக்காங்க. வீடு ஃபுல்லா குழந்தைங்களோட எண்ணிக்கை அதிகமா இருந்ததுனால இந்த வீட்டுல எப்பவும் குழந்தை சத்தம் கேட்டுக்கிட்டே ஒருவித குதூகலமா இருந்திருக்கு. சரியா 2014வது வருஷம் இந்த குடும்பத்துக்கு ஹெட்டா இருக்கிற பிரீத்தம் சிங் ஜாதவ் தன்னோட மக தீபாவுக்கு வரன் தேட ஆரம்பிச்சு கடைசியா நரேந்திரன் அப்படிங்கிற நபரோட பையன் லலித் யாதவை தான் பொண்ணு தீபாவுக்கு பேசி முடிக்கிறாங்க. லலித் வர்மா பிரைவேட் நர்சிங் ஹோம்ல ஆம்புலன்ஸ் டிரைவரா வேலை பார்க்குறாங்க. ஸோ லலித் மற்றும் தீபா இவங்க 2 பேருக்கும் 2014வது வருஷம் மேரேஜ் நடக்குது. இவங்களுக்கு அன்சுமான் அப்படிங்கிற ஒரு பையனும் குன்னு அப்படிங்கிற ஒரு பொண்ணும் பிறந்திருக்கு. குழந்தை பிறந்த சில வருஷத்துக்கு அப்புறம் இந்த தம்பதி 2 பேரும் மீரட்ல இருக்கிற ஜெய்பீம் நகர் காலனில ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து அந்த வீட்லயே ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10 வருஷ திருமண வாழ்க்கையை கடந்து வந்த இந்த கப்புள்ஸ் சம்பவம் அன்னைக்கு, அதாவது
சரியா மே 30ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி அந்த பகுதியில ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது.
சத்தம் கேட்டு அந்த வீட்டுக்கு வந்த நெய்பர்ஸ் ஒருவித பயம் கலந்த நடுக்கத்தோட அந்த வீட்டு கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சில பேர் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை தெரியப்படுத்துறாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள போன அடுத்த நிமிஷமே அவங்களோட உடம்பு வேர்க்க ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த வீட்டுல இருந்த பெட்ல 30 வயசான தீபா பார்க்க முடியாதபடி ரத்த வெள்ளத்துல இருந்திருக்காங்க. அவங்களோட முகம் ஃபுல்லா ஏதோ ஒரு ஷார்ப்பான பொருளை வச்சு குத்துன மாதிரி இருந்திருக்கு.
இந்த டைம்ல தீபாவோட 2 குழந்தைங்களும் தான் அம்மா பக்கத்துல உட்காந்து அழுதுட்டு இருந்திருக்காங்க. இதே நேரத்துல அங்க இருந்த பெட்ரூம்ல எந்த ஒரு பயமோ அல்லது பதற்றமோ இல்லாம தான் மனைவி சடலம் முன்னாடி லலித் வர்மா குத்துக்கள் மாதிரி உட்காந்துட்டு இருந்திருக்காரு. அந்த நபரோட ட்ரெஸ் ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. இப்போ கிரைம் ஸ்பாட்டை கவனிச்ச போலீஸ் தீபாவை கொலை பண்ணினது லலித் வர்மா தான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம தீபாவோட 2 குழந்தைங்களும் தன்னோட அப்பா தான் அம்மாவை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அழுதுகிட்டே வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. சோ இந்த கொலையை நேர்ல பார்த்த குழந்தைங்களோட நேரடி சாட்சியின் அடிப்படையில லலித் வர்மாவை அரெஸ்ட் பண்ண போலீஸ் தீபாவோட இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. அந்த லேடியை அட்டாப்சி பண்ண டாக்டரே ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு வெறி பிடிச்ச மாதிரி கொலை பண்ண முடியுமான்னு நினைச்சு அதிர்ந்து போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா தீபாவோட கழுத்து, தோள்பட்டை, மார்பு, வயிறு, முகம் இப்படின்னு கிட்டத்தட்ட 30 இடத்துல ஷார்ப்பான பொருளை வச்சு குத்தி கிழிச்ச மாதிரி ஆழமான காயம் இருந்திருக்கு. இதுல குறிப்பிடக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா தீபாவோட முகத்துல மட்டும் 8 ஆழமான காயம் இருந்ததா சொல்லப்படுது. இப்போ அட்டாப்சி ரிப்போர்ட்டை வாங்கின போலீஸ் தன்னோட மனைவின்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு காட்டு மிராண்டித்தனமா செயல்பட்ட லலித் வர்மா கிட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல அந்த நபர் போலீஸ் கிட்ட சொன்ன அந்த அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட் இதுதான். 2014வது வருஷம் மேரேஜ் ஆன இந்த தம்பதி 2 பேரும் ஆரம்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவங்களோட வாழ்க்கைய ஸ்மூத்தா கொண்டுட்டு போயிருக்காங்க. ஆனா இந்த தம்பதிக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பண தேவை அதிகமாகிருக்கு. அதாவது குழந்தைங்களுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுக்கறது, வீட்டு செலவை பாத்துக்கிறது, இது எல்லாத்துக்கும் லலித் வாங்குற சம்பளம் போதுமானதா இல்ல. சோ பணம் விஷயமா அடிக்கடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க 2 பேருக்கும் இடையில சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. லலிதை பத்தி சொல்லணும்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமா கோவப்படுவாரு. இது மட்டும் இல்லாம சில சமயங்கள்ல வீட்டுல இருக்கிற யார்கிட்டயும் சொல்லாம சில நாட்கள் எங்கேயாவது வெளியில போயிட்டு அவருக்கு வீட்டுக்கு எப்ப வரணும்னு தோணுதோ அப்பதான் வீட்டுக்கு வருவாராம். இத பத்தி தீபாவோட பேரண்ட்ஸும் சகோதரரும் லலித் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரிலாம் யார்கிட்டயும் சொல்லாம வெளியில எங்கேயும் போகாதீங்க, தீபா ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அதை காதுல வாங்காத லலித் தனக்கு அட்வைஸ் பண்ற தீபா ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல கோவப்பட்டிருக்காரு. சோ தீபாவோட பேரண்ட்ஸ் உட்பட சகோதரர் இவங்க எல்லாரையும் தன்னோட வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சண்டையும் போட்டிருக்காரு. இதனாலேயே தீபாவோட பேரண்ட்ஸ் தான் பொண்ணு கூட எந்த ஒரு டச்சும் இல்லாம ஒதுங்கி இருந்திருக்காங்க. ஆனா தீபாவோட அம்மா மட்டும் தான் பொண்ணுக்கு அடிக்கடி கால் பண்ணி நலம் விசாரிக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல லலித் தன்னோட மனைவி மற்றும் குழந்தைங்களை கூட்டிட்டு ஜெய்பீம் நகர் காலனில வாடகைக்கு வீடு எடுத்து தனியா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தனியா போனதுக்கு அப்புறமும் இந்த தம்பதிக்குள்ள பண பிரச்சனை வந்ததுனால தீபா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க டிரைவர் வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்ணிட்டு நல்ல சம்பளத்துக்கு வேற எங்கேயாவது வேலைக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி ஒவ்வொரு நாளும் பணத்தால பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது லலித்தோட அப்பா தன்னோட மருமக தீபாவுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட பையனை விட தன்னோட மருமக குடும்பத்தை பொறுப்பா பார்த்துப்பான்னு நினைச்சு தீபா பேர்ல சில நிலத்தை எழுதி வச்சிருக்காங்க. எப்போ லலித்தோட அப்பா தீபா பேர்ல நிலத்தை எழுதி வச்சாங்களோ அன்னையில இருந்து தம்பதி ரெண்டு பேருக்கும் இடையில பயங்கரமான சண்டை வந்திருக்கு. தான் மனைவி கிட்ட அதிக பணமும் அவங்களோட பேர்ல சில நிலமும் இருக்கிறனால லலித்துக்கு தாழ்வு மனப்பான்மையும் ஈகோவும் வந்திருக்கு. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கும்போது எப்பவும் போல தீபா ஃபேஸ்புக்ல அவங்களோட போட்டோஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி தீபா மேல பண விஷயமா கோவத்துல இருந்த லலித் ஃபேஸ்புக்ல போட்டோஸை போஸ்ட் பண்ண கூடாதுன்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட சண்டை போடுறாங்க. இது மட்டும் இல்லாம யார் பாக்குறதுக்காக நீ போட்டோஸை போஸ்ட் பண்ற, உனக்கு யார் கூடயாவது தொடர்பு இருக்குதான்னு கேட்டு தான் மனைவியோட நடத்தையில சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க.
சரியா மே 29ஆம் தேதி காலையில ஃபேஸ்புக்ல போட்டோஸ் போஸ்ட் பண்ற விஷயமா கடுமையான சண்டை வந்திருக்கு.
இதோட சேர்த்து பண விஷயமா தான் ஒய்ஃப் கூட லலித் சண்டை போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த நபர் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் டைம்ல ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்ததும் வேதாளம் முருங்கை மரம் ஏறி இருக்கு. அதாவது தம்பதி ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டு ஒரு கட்டத்துக்கு மேல டயர்டானதுக்கு அப்புறம் தூங்க போயிருக்காங்க. ஆனா எதையும் புரிஞ்சுக்காம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமா கோவப்படுற லலிதால நிம்மதியா தூங்க முடியல. எப்பவும் சைக்கோ மாதிரி யோசிக்கிற லலித் தான் மனைவிய கொலை பண்ணினா மட்டும்தான் தன்னால நிம்மதியா இருக்க முடியும்னு நினைச்சிருக்கான்.
சரியா மே 30ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு
தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச லலித் ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்த தான் மனைவி கிட்ட போய் தீபாவோட கழுத்து, மார்பு, வயிறு, முகம் இப்படின்னு பல இடத்துல திரும்ப திரும்ப வெறி பிடிச்ச மிருகம் மாதிரி குத்தி கிழிச்சிருக்கான். கொஞ்ச நேரம் உயிருக்கு போராடி துடிச்சிட்டு இருந்த தீபா தான் ரெண்டு குழந்தைங்களோட கண்ணு முன்னாடியே பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. தன்னோட மருமகன் லலித்தை பத்தி தீபாவோட அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லலித் ரொம்ப விசித்திரமானவன், அவன் எப்ப என்ன பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது. நான் என் பொண்ணுகிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியா அவன் என்கிட்ட பேசும்போது கூட லலித் என்ன ரொம்ப அடிக்கிறான்ப்பான்னு சொன்னதா சொல்லி கண் கலங்கியிருக்காரு. ஃபைனலா தீபாவை கொடூரமா கொலை பண்ணுன லலித்தை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிருக்காங்க. ரீசனா நடந்த இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு மனுஷனோட ஈகோ கலந்த கோபம் அவங்கள எந்த எல்லைக்கும் கொண்டு போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் அடிக்கடி பிரச்சனை வர முக்கியமான காரணமே சரியான புரிதல் இல்லாததுதான். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் உங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அப்பதான் நீங்க உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கேத்த மாதிரி எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணலான்னு யோசிச்சு முடிவெடுக்கலாம். இந்த கேஸ்ல வர்ற லலித் வர்மாவோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.